நல்ல தகப்பனே எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே தர்மையான தருமையான நேரத்திற்கு காயமாக்கு ஸ்தோதிரம் உண்மையில் கண் வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவரை நான் உன்னை கரம் பிடித்தேன் உன்னை கைவிடுவதில்லை உன்னை விட்டு விலகுவதும் என்று சொல்லி ஆண்டவரே நீ நடத்தி கொண்டு வருகிற பாதைகளுக்காக நன்றி அப்பா நீ நடத்த போற பாதைகளுக்காக ஸ்தோத்ரம் ஆண்டவரே ஆவியோடும் உண்மையோடு ஒவ்வொரு நாளும் ஆராதிக்க கத்திர கிருவை தருவீராக அண்டவரை விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் உண்மை உள்ளவர்களாக உமக்கு ஆண்டவர் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக நிறைந்தவர்களாக பெரையா பற்றத்தாரை போல தச போல வசனத்தில் தேறின ஜனங்களாக எங்கள் ஜனங்கள் இருக்க கத்தர் கிருவை தருவீராக அண்டவரே நீர் சொல்லி இருக்கிறீர் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் இது என் ஊழிய சுதந்திரம் என்று சொன்னீர் ஆண்டவரை நீர் அதை செய்து முடிக்க போற தைவகாயமுக்கு ஸ்தோத்ரம் ஆண்டவரை ஆசிர்வதிபீராக இதுவரைக்கும் நடத்தினிமானேசராய் இருந்து நடத்த போற தைவகாயமுக்கு உம்முடைய மகிமை மூடிக்கொள்ளட்டும் ஒவ்வொரு நிலையிலும் ஆண்டவரே இவர்கள் மேல் கண் வைத்து நீர் ஆலோசனை சொல்ல போற தயவுக்காய் நன்றி ஆண்டவரை உன்னுடைய மகிமை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே இப்போ இருக்கதை பார்க்கலாம் ஒன்று பதினொன்னின் படி இவர்கள் ஆயிரம் மடங்கு பலுகி பெருக கத்தர் ஆசிர்வதிப்பீராக கொள்ளை பொருளை கொண்டு வந்து தருவீரா நாலாபுரத்திலிருந்து மாத்து மக்கள் ஓடிவர கத்தர் கிருவை தருவீரா ஆண்டவரே எல்லைகளை பெரிதாக்கி கொடுப்பீராக தகப்பனே ஒரு திரள் கூட்டத்தோடு கூட மோசே எகிப்திலிருந்து புறப்பட்டது போல இவர்களும் புறப்பட்டு பரலோராயத்தை கத்தர் கிருவை தருவீராக மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் வழி நடத்தும் ஆசிர்வதியும் கொடுக்கிற அந்த வார்த்தைக்காக நன்றி உண்மையில் கண் வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிற வாக்கு தத்துவத்துக்காக நன்றி ஆண்டவரை நம்முடைய மகிமை மூடிக்கொள்ளட்டும் எங்கள் ஆண்டவர் இயேசுவை நாமத்தினாலே ஜபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே அல்லேலூயா சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் வசனம் வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக எப்பவும் வாசிக்கிற வசனம் மாதிரி தான் இருந்தாலும் இந்த வசனத்தை கொண்டு நோடு கொண்டு பேசுவதற்கு கத்தரை எனக்கு உணர்த்தினார் பல நேரங்களிலே ஒரு ஊழியமோ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையோ குடும்பமோ வேலையோ ஆரம்பிக்கும் பொழுது நாம் தேவ சித்தத்தின்படி தான் ஆரம்பிக்கிறோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் தேவ சித்தத்தின்படி நடத்துகிறோமா தேவ சித்தத்தின்படி முடிக்கிறோமா என்பது தான் முக்கியம் ஆரம்பிக்கும்போது நாம் எல்லாமே தேவனுடைய திட்டத்தின்படி தான் ஆரம்பிக்கிறோம் ஊழியத்தையும் சொல்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையும் சொல்கிறேன் உதாரணமாக ஒரு திருமண காரியமாக இருந்தால் கூட ஜெபிச்சு நல்லா உபவாசம் இருந்து ஊழியக்காரர்களிடத்தில் விசாரித்து அதுக்கு பிறகு தான் அந்த திருமணம் நடக்கிறது ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்களில் அந்த திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வருகிறது பிரச்சனை வரும்போது பிரச்சனை அதிகரிக்கும் போது நமக்கு ஒரு சந்தேகம் வருது இது தேவ சித்தம் தானா தேவனுடைய திட்டம் தானா அப்படின்னு சொல்லி பத்து வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு இருக்கு இருபது வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு இருக்கு முப்பது வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு இருக்கு தேவசித்தம் தானா கருத்தர் தானா எனக்கு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு கூட வருது ஒரு சிலருக்கெல்லாம் ஏன் அப்படி வருது ஏன் அப்போ கல்யாணத்தையோ ஆரம்பிக்கும் போதோ ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போதோ அல்லது ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதோ நமக்கு அந்த சந்தேகம் வரல ஏன் அப்போ இல்ல நாம தேவசித்தம் தான் அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கு ஒத்துக்கிறோம் அல்லது அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம் அல்லது அந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வருகிறோம் இடையில ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எப்பவுமே மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா முதல் ஸ்டெப்ப ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் வைக்கிறோம் ரெண்டாவது ஸ்டெப்ப ஆண்டவர்கிட்ட தான் கேள்வி முதல்ல ஆரம்பிக்கும் போது தேவசத்தத்தோடு தான் ஆரம்பிக்கிறோம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் இருந்து கேட்டு ஆரம்பிக்கிறோமா தேவன் தான் அடுத்த ஸ்டெப்ப சொல்றாரா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு இனி ஓட்ட வேண்டியதுதான் ஆண்டவர் சொல்லிட்டார் இப்போ சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகணும்னு சொல்லிவிட்டார் ஆனால் தான் கோயம்புத்தூருக்கு போக வேண்டியதுதான் அது ஆண்டவர் போக சொல்லிட்டாரு ஆண்டவர் சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு கள்ளக்குறிச்சி வழியாக வர சொன்னாரா வாணியம்பாடி வழியாக வர சொன்னாரா எந்த பக்கம் வர சொன்னார்னு இருக்குது அதையும் ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும் எந்த பக்கம் அதுதான் தாவிதுக்கும் நமக்கும் உள்ளதான வித்தியாசம் தாவிது ஒவ்வொரு காரியத்தை கேட்கும் போதும் தேவடத்தில் கேட்டு செய்கிறார் நாம் ஆரம்பிக்கும் போது கேட்கறதோடு சரி அதுக்கப்புறம் எல்லாமே நம்முடைய ஆலோசனை தான் அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு உண்மையில என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்வேன் பல நேரங்களிலே இந்த ஆலோசனை ரொம்ப முக்கியம் இந்த ஆலோசனை இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் எல்லாருக்கும் தேவை ஏன்னா நம்ம எல்லாருமே அனுபவத்தில் ரொம்ப குறைவானவங்க அன்றைக்கு உள்ள பருசுத்தவான்கள்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நோவா காலத்துலலாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருஷம் வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்க எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாருங்க அப்போ அவங்க உட்காந்து அடுத்த ஆறு தலைமுறைக்கும் உயிரோட இருப்பாங்க அதாவது ஏனோக்கு வர வரைக்கும் ஆதாம் உயிரோடு கூட இருக்கிறார் ஏழாம் தலைமுறை தான் ஏனோக்கு ஆனா ஆதாம் உயிரோடு தான் இருக்கிறார் தொள்ளாயிரத்தி முப்பது வயசு ஆதாமுக்கு கணக்கு படி பாத்தீங்கன்னா ஆதாம் உயிரோடு அப்போ ஆதாமுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பாருங்க ஆறு தலைமுறையை பார்த்துருக்கிறார் அப்ப ஆதாம் கிட்ட போனா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் நிறைய கேட்கலாம் நிறைய ஆலோசனை சொல்லுவார் இப்படி இப்படி பண்ணலாம் பா அப்படின்னு சொல்லுவார் ஆனா இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லை எழுபது பலத்தின் மிகுதினால் எண்பது முடிஞ்சு போச்சு அதுல இருபது வயசு வரைக்கும் படிப்பு கிடிப்புன்னு அப்படியே போயிடுறோம் அப்புறம் இருபதுல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் நமக்கு இந்த ஆலோசனை சொல்லக்கூடியதான அறிவுங்கிறது நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு தான் வருது அப்ப நம்ம போய் யார்கிட்ட கேட்கறது அது வரைக்கும் நாற்பது வயசு வரைக்கும் அதுக்கு முன்னாடி உள்ள பெரியவங்க இப்படி நம்ம நிறைய வச்சிருக்கோம் அப்ப அந்த ஆலோசனை கொடுக்கிறது எங்க எப்படி மிஸ்டேக் ஆகுது நடத்துறது எங்க மிஸ்டேக் ஆகுது எல்லா இடத்திலும் ஆலோசனை தேவைப்படுகிறது அது ராஜாவா இருந்தாலும் ஆலோசனை தேவை ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஆலோசனை தேவை ஆஹ் நானே பாத்துக்கிறேன் எனக்கே தெரியும் எனக்கு தெரியாததா அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா பல நேரங்களிலே பல இடங்களிலே முட்டி கொண்டு நடிப்பார்கள் ஏன்னா அந்த மேன் ஷோ அப்படிங்கிறது வந்து இயேசு கிறிஸ்தோ தவிர வேறு யாருக்குமே பொருந்தாது ஏசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் மேன் ஷோ அவர் மட்டும்தான் மேன் ஷோ மற்ற யாராலையும் அதை செய்ய முடியாது எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை தேவை இப்ப நமக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு காலத்தில் தேவைப்பட்டுச்சு அவங்களே அப்பா அம்மாவுக்கு ஒரு காத்திரை தேவைப்பட்டுச்சு அதுக்குதான் ஆண்டவர் முன்னோர்களை வச்சிருக்கிறாரு பெரியவங்களை வச்சிருக்கிறாரு பல காரியங்களுக்கு ஆனால் அந்த ஆலோசனைகளை நாம் எங்கிருந்து பெற்றுக்கொள்கிறோம் யார் மூலமா பெற்றுக்கொள்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் உங்க வாழ்க்கை அமைது நீங்க இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த ஸ்பிரிச்சுவலி ஊழியத்தில் வளரும் போது யாருக்கிட்ட ஆலோசனை வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம் நீங்கள் போய் வாங்குற ஆலோசனை உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் எப்படி கொடுக்குறாரோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இருப்பீர்கள் ரெண்டு வாரிபர்கள் இருந்தார்கள் எனக்கு தெரிந்தவர்கள் அவர்கள் ரெண்டு பேருமே முழு நேர படிக்க கொடுத்தார்கள் அதில் ஒருத்தர் என்ன செய்தார் ஒரு பிரபலமான ஊழிய இடத்துல போய் படித்தார் கொஞ்ச நாளைக்கு படித்த போது அந்த ஊழியர் அவருக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார் என்றால் எப்படி ஷர்ட் போடணும் எப்படி இன் பண்ணணும் எப்படி டை போடணும் எப்படி பெல்ட் போடணும் எப்படி ஷூ போடணும் ஆவிக்குரிய காரியங்களும் சொல்லி கொடுத்தார் கூட இதையும் சொல்லி கொடுத்துட்டார் இப்போ அவரு என்னென்னு கேட்டீங்கன்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல எப்படி வளரணும்னு தெரிஞ்ச அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி வளரணும்னு தெரியாம போயிருச்சு இன்னொரு வாலிபர் அவர் போய் ஒரு போதகர் போதகரத்துல போய் சேர்ந்து அவர்கிட்ட படிக்க ஆரம்பித்தார் அவர் இவருக்கு இந்த காரியங்கள் எதையும் சொல்லி கொடுக்காம முழுவதுமாக ஆவிக்குரிய காரியங்கள் மாத்திரம் சொல்லி கொடுத்தார் கடைசியில் பாத்தீங்கன்னு சொன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர் வெளிப்பிரகாரமாய் வளர்வதை விட ஆவியில வளர்ந்துட்டார் வெளிப்பிரகரமாக அவர் செய்ய வேண்டியதை ஆவியானவர் சொல்லி கொடுத்துட்டார் ஆலோசனை ஆவியானவர் கொடுத்துட்டார் இப்ப இங்கதான் பிரச்சனை இருக்குது யார் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார்களோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வளர்வீர்கள் உங்களுக்கு ஒருத்தர் நீங்க உங்களுக்கு ஒருத்தர் சத்தியத்தை சொல்லி கொடுத்தா நீங்கள் சத்தியத்தை வளர்வீர்கள் ஆலோசனை எங்கே கிடைக்கிறது அதனால தான் நாங்கள் எப்பவும் சொல்லுவோம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த பிறகு ஊழியத்தின் பாதைக்கு வருவதற்கு முன்பாக ஒரு ஊழிய காரணத்தை அடங்கி இருந்து வருவது என்பது மிக முக்கியம் இன்னைக்கு மூணு வருஷம் படிச்சு முடிச்சாச்சுன்னா ஊழியர்கள் ஆயிரம் நினைக்கிறாங்க படிச்சு முடிச்சா ஊழியர்கள் வேணாம் சொல்லல அதான் சொல்றது பைபிள் காலேஜ் படிக்கிறது வேணாம் சொல்லல படித்தாலும் ஒரு நல்ல சத்தியத்தில் இருக்கிற ஆவிக்குரிய ஊழியக்காரன் அடங்கி இருப்பது மிகுந்த நல்லது நீங்க மூணு வருஷம் படிக்கிறதுக்கும் அந்த ஊழியக்காரன் கையில மூணு வருஷம் அடங்கி இருப்பதுக்கு முப்பது வருஷத்துக்கு சமம் அது அந்த ஊழியக்காரன் போடுகிற விதை அந்த ஊழியக்காரன் சொல்லி கொடுக்கிற சத்தியம் அவர் மூலமாக நீங்க அவருடைய பிராக்டிகல் லைஃப்ல அவர்கிட்ட கத்துக்கிறது அதெல்லாம் ஒரு அடுத்த முப்பது வருஷத்துக்கு பிரோஜனமாக இருக்கும் ஏசு கிறிஸ்துவ கிட்ட மூணு வருஷம் தங்கி இருந்தார்கள் அப்போ சிலர்கள் அந்த மூணு வருஷம் அவர்கள் தங்கி இருந்தது சாகர வரைக்கும் அவர்களுக்கு அது பிரோஜனமாக இருந்துச்சு அதைத்தான் சொல்றேன் எங்கே இருக்கிறீர்கள் யாரிடத்துல இருந்து ஆலோசனை பெறுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம் வேதாகமத்திலே இந்த ஆலோசனை கொடுக்கக்கூடியதான நிலையில மூன்று முக்கியமான காரியத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் முதலாவதாக நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசிங்க கொண்டு நாள் அமதியின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசி அகிதோபேர் ராஜாவுக்கு ஆலோசனை ஆலோசனைக்காரனாக இருந்தான் அகிதாபேர் ராஜாவுக்கு ஆலோசனை ஆலோசனைக்காரனாக இருந்தான் என் எந்த ராஜா தெரியுமா தாவீது ராஜாவுக்கு தாவிது யாரு தேவனிடத்தில் போய் ஆலோசனை கேட்கிறவன் அப்படியாப்பட்ட தாவீதுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒருத்தன் இருந்தான் அவன் பேர் என்னது அகிதா

அப்ப பாருங்க இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனைக்காரன் கூட இருப்பது நல்லது இப்போ இந்த காலத்துல நீங்க சொன்னோம்னா ஆவிக்குரியவர்கள் நீதிமான்கள் கர்த்தருடைய ஆவியிலே நிறைந்தவர்கள் தீர்க்க தரிசிகள் இப்படிப்பட்டவர்கள் நம்மோடு கூட இருப்பது நல்லது இந்த ஆலோசனை நமக்கு பல நேரங்களிலே வழி நடத்துகிறது ஆலோசனை பல நேரத்தில் நமக்கு தேவைப்படுகிறது என்னதான் நீங்க ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் தேறினவர்களாக இருந்தாலும் சில நேரத்தில் நமக்கு மூத்த அல்லது நமக்கு கத்த நியமித்த சில ஆட்களுடைய ஆலோசனை அவசியம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் எல்லாம் நான் பண்ணிக்கிறேன் எனக்கு தெரியாததா அப்படின்னு ஒரு ஊழியக்காரன் நினைச்சிட்டானா அவனுடைய ஊழியம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருமே சரி எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சாங்கன்னா குடும்பம் முடிஞ்சுன்னு அர்த்தம் இங்க யாருக்கும் எல்லாமே தெரியாது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா நடுவில் சமீபத்தில் பார்த்தது ஒரு மிகப்பெரியதான பணக்காரர் எப்படிப்பட்ட பணக்காரர்னா உலகத்துல கோடீஸ்வரர்கள்ல அவர் ஒரு பத்து பேருக்குள்ள இருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு பணக்காரர் அவர் தான் தெரிகிறார் வெளியே பெரிய பணக்காரர் ஆனால் அவருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார் அவர் வச்சிருக்கிறார் அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறது எது ஒன்றையும் அவர் என்ன செய்கிறாரு கன்சல்ட் பண்ணுறார் அவர் கன்சல்ட் பண்ணி இப்படி இருக்கு செய்யலாமா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ரெண்டாம் உலக யுத்தத்தில் அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்ததான ஹிட்லர் இந்த ஹிட்லருக்கு ஆரம்பத்தில் ஹிட்லர் பயங்கரமான வெற்றி எங்கே போனாலும் சக்சஸ் ஹிட்லரை வந்து யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல அதற்கு ஒரு காரணம் எல்லாமே அவன் தான் இல்லை ஒரு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹிட்லர் கூட இருந்ததான மிக முக்கியமான ஆலோசனை காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா கோயப்பல்ஸ் ஒருத்தன் அவ்வளவு பெரிய அறிவாளி மிகச்சிறந்த அறிவாளி அப்பேற்பட்டதான ஒரு ஆலோசனை எப்பேற்பட்ட ராஜாவுக்கும் எப்பேற்பட்டதான ஒரு பணக்காரருக்கும் எப்பேற்பட்டதான ஒரு மேன்மை உள்ளவனுக்கும் ஏ தாவிதுக்கும் ஒரு ஆலோசனைக்காரன் இருந்தான் ஆனால் இந்த ஆலோசனைக்காரன் பல நேரங்களிலே நமக்கு நன்மைக்கேதுவாய் நடத்துகிறார்

அவங்க ஊழியத்தின் பாதையிலே சொல்லக்கூடியதெல்லாம் மிகச் சரியா இருந்திருக்கும் ஆனால் எல்லா காலங்களிலும் அவர்கள் சொல்வது சரியா இருக்குமா என்பதுதான் இந்த பேர் ஆலோசனையுடைய பிரச்சனை கூட இருக்கிறவரு பயங்கரமான அறிவாளி பயங்கரமான யோசிச்சு பக்காவா ஞானமாக ஆலோசனை கொடுக்கிறவர் அவர் யோசிக்கிற மாதிரி யாருமே யோசிக்க முடியாது அவரை யோசிக்கிற ஆங்கிள் யாரும் யோசிக்கோ தி பெஸ்ட் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி அவன் கொடுக்குற ஆலோசனையை ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது உங்களுடைய அவசியம்

ரெண்டு சாமி புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசி அவிது ராஜாவுக்கு அறிவித்து தாவிதை நோக்கி கடந்து போங்கள் இன்னபடி அகிதோப்பேல் உங்களுக்கு விரோதமாக இதே அகிதோப்பல் தான் ஒரு நாள் தாவிதுக்கு தேவனுடைய வாக்கை போல இருந்தது இதே அகிதோப்பல் தான் ஆலோசனை சொன்னக்கூடிய வாக்கு எப்படி இருந்தது தேவனுடைய வாக்கை போல இருந்தது இதே அகிதோப்பல் ஒரு நாள் அப்சலமோடு கூட சேர்ந்து கொண்டான் இதே அகிதோப்பல் ஒரு நாள் தாவிதுக்கு விரோதமாய் மாறி போனான் தாவிது உயர்வதற்கு ஆலோசனை சொன்ன அதே ஆகிதாப்பில் ஒரு நாள் தாவிது சாவதற்கும் ஆலோசனை சொல்லுகிறார் பாருங்க எப்படி ஆப்போசிட்டா மாறி பாருங்க தாவித நம்பிக்கை என்ன அகிதாப்பில் சொன்னா சரியா இருக்குங்க பர்ஃபெக்ட் தி பர்ஃபெக்ட் பல நேரங்களிலே பிஸ்னஸ் தொடங்கும் போது எல்லாம் சொல்லும் போது ஒரு சிலர்லாம் கூட இருப்பாங்க அந்த பிஸ்னஸ் வளர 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 அவர்கள் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது அவர்கள் நமக்கு விரோதமாக எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம உயர்றதை பார்த்து பொறாம படாதவங்கன்னு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க கொஞ்சம் பேர் தான் அந்த கொஞ்சம் பேரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்களை நீங்க உயர்றதை பார்த்து உங்க கண் அவங்க கண்ணிலையும் அவங்க மனசுலையும் பொறாம உண்மையிலேயே வரலன்னா அப்படிப்பட்டவர்கள் உங்க கூட இருக்கிறாங்கன்னா அது கர்த்தர் கொடுத்த கிஃப்ட்னு அர்த்தம் நான் சொல்லுவேன் சொந்த அண்ணன் தம்பியும் கூட புறாமப்படுவாங்க உங்க மேல சொந்த அக்கா தங்கச்சி கூட போடுவாங்க அவங்க பேசும் போதே அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தையை நீங்க கண்டுபிடிச்சிடலாம் தெரியுமா அப்படியே பேசும்போது பெருமூச்சு விட்டு சொல்லுவாங்க உனக்கு என்னப்பா நல்லா வந்துட்டேன் மேல அது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா கோ நம்ம அக்கா தங்கச்சிக்கு நம்ம அண்ணன் தம்பிங்க அதுக்கப்புறம் அவங்க முகம் நாடி வேறுபட்டுரும் பேசறது வேறுபடும் நாம எதை சொன்னாலும் குற்றம் நண்டு பிடிப்பாங்க அப்படி ஒரு குருப் ஒன்னு உருவாகிடும் இப்படி ஆவுற ஒரு நாள் நமக்கு விரோதமா எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அகிலாப்பில் ஒரு நாள் தாவீதுக்கு அவ்வளோ ஆலோசனை காரணம் இருந்தால் தாவீது வயது சென்றவனே மாறிட்டான்

நான் இல்லாட்டி நீ வந்துருவியா நான் எப்பவும் எனக்கு பைபிள் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார் ஒரு பக்கம் யோவாபு ஒரு பக்கம் அகிதாப்பல் ஒரு பக்கம் அந்த ஜெயின்ஸ் இவனுக்கு பாதுகாக்கிறதுக்கு ஜெயின்ஸ் யாருக்கு தாவீதுக்கு இது எல்லாம் எதுக்கு தெரியுமா இவங்க எல்லாம் எதுக்கு தெரியுமா இவங்க எல்லாருமே தாவீதை ராஜா வாக்குறதுக்காகத்தான் கத்திரவர்களை வச்சிருக்கிறார் அவங்க வேலையை இவன ராஜா வாக்குறதா இவங்க நினைச்ச கூடாது என்னாலதான் இவன் ராஜாவா இருக்கிறான்னு அவன் ராஜா வாங்கறதுக்காக தான் கத்தர் அவர்களே உருவாக்கி இருக்கிறார் அவங்களுக்கு அந்த கிஃப்ட் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இவனை ராஜா வாக்குறதுக்கு இவங்க நினைச்சுக்க கூடாது என்னாலதான் இவன் ராஜாவா நான் இவங்க நினைக்கணும் எனக்கு கொடுத்த அபிஷேகம் கர்த்தர் இவனை ராஜா வாக்குறதுக்காக இவனுக்கு உதவி செய்வதற்காக வச்சிருக்கிறார் நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளுங்க ரெண்டு வகையான அபிஷேகம் இருக்கு அழைப்பு இருக்கு ஒரு அழைப்பு தாவீது ராஜாவாவது இன்னொரு அழைப்பு தாவீதை ராஜாவாக்குவது அது யோவாவுடைய வேலை ஐயோ ஒரு நாளும் ராஜாவாக முடியவே முடியாது புரிதா நான் சொல்றது யோ அவருடைய வேலை என்ன எப்போவுமே தாவித ராஜா வாக்கறது ஆனா நான் ராஜா வாங்கக்கூடாதா இல்லப்பா உன்னை ஆண்டோர் உருவாக்குனதே அதுதான் என்னதுக்காக தாவித ராஜாவுக்குவதற்கு யோகா சான்னுடைய வேலை இயேசுவுக்கு வழியே ஆயத்தம் பண்ணுவது ஏன் நான் ஏசுவா மாற முடியாதா முடியாது முடியாது உன்னை முன்னாடி ஆறு மாசம் பிறக்க வச்சதுக்கு காரணமே நீ வழி ஆயத்தம் பண்ணுறதுக்கு தான் நீ நினச்சிக்க கூடாது நான் வழி ஆயத்தம் பண்ணதுனாலதான் ஏசுநாதருக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க இப்போ அவர்கிட்ட இருக்கிற சீசன் இருக்கானே அவன் கூட நம்ம பயதான் இப்போ சொன்ன நம்ம அப்படிதான் சொல்லுவோம் ஏசுகிட்ட அந்த ஏன்னு ஒரு பயம் இருக்காம பாருங்க நம்ம கிட்ட இருந்த நான் தான் அமிச்சு வச்சிருக்கிறேன் ஏசு நம்ம பார்த்து உள்ளத்துக்கு வந்தவர் அப்படின்னு யோவான் எனக்கு நினைச்சார்னா ஜெயில போட்டு கழுத்த வெட்டிடுவாங்க கதை முடிஞ்சு தாவீதை மேற்கொள்ள வேண்டும் என்று யோவாவு நினைத்தால் நீ போய் பழிவிட கொம்பதான் புடிச்சுக்கணும் உன்னை வெட்டுவாங்க உன் அழைப்பு அவனுக்கு உதவி செய்வதற்கு ராஜாவாகிற அழைப்பு ஒன்று இருக்கிறது உதவிக்காரன் அழைப்பு என்று ஒன்று இருக்கிறது உதவிக்காரன் அழைப்பு கீழானது அல்ல அதுதான் இவனை ராஜாவாகவே மாத்தோம் ஆனா அதுக்காக தான் கத்தர் ஒன்று உண்டாக்கி இதுவும் கத்தர் கொடுத்த ஊழியம் தான் இதுவும் ஆண்டு ஆசிரியர் வச்சிருக்கிறது தான் ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா அந்த உயர்வு வரும்போது கத்தர் உயர்த்தி வரும்போது நம்ம ஆலோசனையில தாங்க அவர் மேல வந்தாரு நம்மளால தான் அவர் ராஜாவா இருக்கிறாரு நம்ம மட்டும் இல்லாட்டி என்ன ஆவாரு காணாம போயிருவாரு ஆண்டவர் சொல்வாரு நீ போ நீ அகிதாப்பன் ஆலோசனை தானே நீ போ நீ போய் அப்சலோம்க்கு ஆலோசனை சொல்லி பாருன் உன் ஆலோசனை கிட்ட எடுபடாது ஏன் தெரியுமா உன் ஆலோசனைக்கே பெருமை எப்போ தெரியுமா நீ தாவிக்கோடு கூட இருக்கும்போது தான் உன் கிஃப்ட்டுக்கே பெருமை எப்போ தெரியுமா நீ கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கும் இருக்கும்போதுதான் அதே கிஃப்ட்டை நீ கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட யூஸ் பண்ணி பாரு ஒரே ஆலோசனை அங்கே அவமாக்கப்படும் அந்த இடத்துல அவன் சொல்றான் விவசாயம் எடுத்து பரவாயில்ல நல்லா இருக்குது இவன் வந்து வேணாங்க அவனந்தே வச்சுக்கலாம் ஆசார் என்னோட விவசாயோட ஆசார் நல்லா இருக்குது அகிதா போலுக்கு வெட்கம் வந்துருச்சாம் காரணம் என்ன தாவிது கிட்ட இருக்கும் போது உனக்கு அவ்வளவு மகிமை அதே தாவிதை விட்டு போகும் பொழுது உன்னுடைய ஊழிய முடிவுக்கு வந்துருச்சு ஏன்னா அப்ப நான் தாவித ஆகக்கூடாதா நீ ஆகலாம்ப்பா ஆனா உன் அழைப்பு என்னன்னு பாத்துக்கோ கத்தர் உன்னை எதுக்கு கூப்பிட்டாருன்னு பாரு ஒரு சிலரை கத்தர் தாவிதாக அழைத்திருக்கிறார் ஒரு சிலரை கத்தர் யோவாவாக அழைத்திருக்கிறார் ஒரு சிலரை கத்தர் மோசையாவாக அழைத்திருக்கிறார் ஒரு சிலரை கத்தர் யோசுவாவாக அழைத்திருக்கிறார் யோசுவா ஆக முடியாது மோசே ஆக முடியாது இதுதான் உண்மை தாவிதுக்கு அப்புறம் யார் வரணும்னு கர்த்தர் நிர்ணயம் பண்ணாரு அந்த நிர்ணயத்தை யோ செய்ய முடியாது இன்னைக்கு என்ன நடக்குது அகிதா பேர் ஆலோசனையை நம்பி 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 ஒரு கூட்டம் கடைசியில இந்த அகிதா பேர் உங்களை ஏமாத்துவான் உங்க எதிரி கூட போய் சேர்ந்துப்பான் உங்க கூடவே இருக்கிறவன் ஒரு நாள் உங்க எதிரி கூட போய் நிற்பான் ஏன் இன்னும் சொல்ல உங்க உயர்வுக்கு அவன் காரணமா தான் இருப்பான் ஆனா அவனே ஒரு நாள் உன் தாழ்வுக்கு காரணமாக மாறுவான் ஆனா உனக்கு கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறாரு அகிதா பேர் ஆலோசனையை அனுப்பினதும் நான்தான் உன்னை விட்டு அவனை அனுப்பினதும் நான் தான் ஏன்னா அகிதாபல் ஆலோசனை சாவர வரைக்கும் உன் கூட வராது அந்த ஆலோசனை ஒரு காலகட்டத்துக்காக கொடுக்கப்பட்டது நம்ம ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கக்கூடியதான சில விஷயம் சிலரை சில காலத்தில் கத்தர் கிட்ட கூட்டிட்டு வருவார் அவர்கள் உங்கள் உயர்வுக்கு காரணமாக இருப்பார்கள் அதற்கு பிறகு உங்களை விட்டு கத்தர் அவங்களை ரிமூவ் பண்ணுவார் நீங்க அந்த ரிமூவ் பண்றதுக்கு கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும் அதுக்கப்புறம் அகிதா போல் உங்க கூட இருந்தா உங்களை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அவனை கத்தர் அப்சலம் கூட அனுப்பிடுவார் ஏன் அப்சலம் சாகும் போது அகிதா சாவான் எல்லாரும் போயிடுவாங்க கத்தர் உனக்கு கொடுக்குற ஆலோசனை ஒன்று என்னவென்று சொன்னால் உனக்கு சில மனுஷர்களை நாம் தருவேன் அவர்கள் வருவார்கள் உனக்கு உதவி செய்வார்கள் ஆலோசனை கொடுப்பார்கள் உனக்கு உயர்வுக்கு காரணமாக இருப்பார்கள் ஒரு நாள் அவர்களே உனக்கு விரோதமாகி எழும்புவார்கள் ஒரு நாளும் கலங்காதீங்க ஐயோ இவர் இப்படி பண்ணிட்டாரே நான் என்ன பண்ணுவேன் நான் என்ன செய்வேன் இவர் போயிட்டாரே இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது நான் ரெண்டு சாட்சிகளை இதுக்கு நான் சொல்ல முடியும் இந்த ஊழியத்தன் ஆரம்பிக்கும் போது நான் ஊழியக்காரனுடைய பேக்ரவுண்டில் இருந்து வந்தவன் கிடையாது என்னுடைய முன்னோர்கள் யாரும் எங்கள் அப்பாவோ அல்லது தாத்தாவோ பா யாருமே ஊழியக்காரன் கிடையாது எனக்கு ஊழியம்னா என்னன்னே தெரியாது நான் எங்கள் ஊழிய எங்கள் ஊழியக்காரர்கிட்ட படித்தது மட்டும்தான் ஊழியோ எனக்கு அதை எதுவும் தெரியாது நான் எந்த பைபிள் காலேஜுக்கும் போனதே இல்லை ஒரே ஒரு பைபிள் ஸ்கூல் ஒரு சர்ச்சில் நடத்துனாங்க ஈவினிங்கில் நடத்துவாங்க அதில் போய் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் படிச்சுட்டு வருவோம் அதை தவிர்த்து எனக்கும் ஊழியத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது திரிந்த ஆண்டு ஊழியத்துக்கு அழைத்த போது இந்த ஊழியத்துக்கு வர சொன்னார் வரும்போது பலதரப்பட்ட ஆலோசனைகள் எந்த ஆலோசனையும் தள்ளுவதற்கு அல்ல எல்லாமே வேல்யூபிள் அத்தனையுமே வந்து இதுக்கு முன்னாடி ஊழியக்காரங்க சாதிச்ச ஆலோசனை அனைவரும் வந்து சொன்னாங்க ஒருத்தர் என்கிட்ட சொன்னார் பிரதர் நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க ஒரு இருக்கிற முப்பது மாவட்டம் மாவட்டமும் முப்பத்தி ரெண்டு மாவட்டமும் இருந்துச்சு எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போடுங்க உங்க ஊழியத்துக்குன்னு ஒரு ஆளை போடுங்க அவர்களுக்கு மாத மாதம் போய் ஒரு மீட்டிங் நடத்துங்க அங்கே இருக்கிற ஜனங்களையெல்லாம் வர வைங்க அப்போ தான் உங்கள் ஊழியம் ஜனங்களுக்கு தெரியும் அப்போ அவர் சொல்லிட்டு போயிட்டாரு ஆலோசனை அவன் சொல்கிறபடி ஒன்றும் செய்யாத உன் ஊழியத்தை எப்படி மேலே கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும் நீ இந்த ரெப்ரஸன்டேட்டிவை போட்டு மாதம் மாதம் மீட்டிங் நடத்தி அங்கே இருக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு தடவை கேலண்டர் அனுப்பி அப்புறம் மாதம் மாதம் வாக்குத்தட்டை அனுப்பி அனுப்பி எனக்கு இவ்வளவு தேவைப்படுதுங்கிற மறைமுகமாகவோ நேரடியாக சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை நீ என்ன பண்ணணுங்கிறத நான் பண்ணணும் அவன் சொன்னது எதுவும் சூப்பராக சொன்னாரு அந்த ஆலோசனை படி என்ன செய்யாத செய்யாது ஏன் ஒரு நாட்களில் வருகிற நாட்களில் அந்த ஊழியத்தை அப்புறம் நீ அதே அகிதாபியோட ஆலோசனை இருந்தால் தான் நடத்த முடியும் என்ன உன் ஊழியத்தை நடத்துறதுக்கு தேவைகள் அந்த தேவையை நான் பார்த்துக்கிறேன் அந்த தேவையை நான் பார்த்துக்கிறேன் இன்னை வரைக்கும் நான் சொல்லுவேன் அந்த ஆலோசனையை நான் கேட்கவில்லை கர்த்தருடைய சத்தத்துக்கு மாத்திரம் செவி கொடுத்தேன் கர்த்தர் இன்றளவும் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு இடத்திலும் யாருக்கிட்டையும் கை நீட்டுகிற அளவுக்கு கர்த்தர் வைக்கவில்லை எந்த திட்டத்துக்கும் மூளையை போட்டு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அதற்கு பதிலாக தேவ சமூகத்தில் உட்கார்ந்தால் போதும் சில நேரத்தில் அகிதாபருடைய ஆலோசனை பார்ப்பதற்கு நல்லா இருக்கும் அது கவுத்துரும் பல நேரத்தில் கவுத்துறோம் எதிராக போயிடும் நமக்கு எதிராக போயிடுவாங்க அதுக்கப்புறம் கையை பசங்கிட்டு நிற்போம் என்னடா கூட இருந்தவங்க போயிட்டாங்களே ரெண்டு நண்பர்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்க இது ரெண்டாவது சாட்சி ரெண்டு நண்பர்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்க ஆரம்பித்த போது ஒருத்தருக்கு வேலை தெரியும் ஒருத்தருக்கு வேலை தெரியாது ஆனால் அவர் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாரு இப்போ ரெண்டு பேரும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வரும்போது இந்த வர பணத்தை எல்லாம் இந்த வேலை தெரிஞ்சவர் பாக்கெட்ல போட்டு போயிடுவார் இந்த பணம் போடுறவர் கையை கட்டிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார் காலையில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் சாயங்காலம் முடியும் முடியும் போது பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டு அவர் போயிருவார் இவர் மட்டும் பணத்தை போட்டுக்கிட்டே இருப்பாரு அவர் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாரு ஆனா பிசினஸ் எல்லாம் நடக்குது ஒரு நாள் பணம் எடுக்கும் போது இவர் கேட்டார் இந்த பணம் போடுறவர் என்னடா எல்லா பணத்தையும் நீயே எடுத்துன்னு போற கணக்கு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு அவருக்கு உடனே ஓ என்ன கணக்கு கேட்கிறேன் நீயே இந்த பிசினஸ் யாரால் நடக்குது தெரியுமா நீ கை கட்டி நிக்கிறிய அதனால நான் என் மூளையை யூஸ் பண்றேன் இப்ப இவர் சொன்னாரு அதுக்காக நீ மொத்தத்தையும் எடுத்துன்னு போன எப்படி நம்ம வேணா டேர்ம்ஸ் பேசிக்கலாம் ஒண்ணு பேச வேண்டிய அவசியம் இல்லை இனிமேட்டு நான் இந்த கடைக்குள்ள வரமாட்டேன் நீயே கடைய பாத்துக்கோ அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டார் போயிட்டார் அவர் இந்த மனுஷன் என்ன செய்யறது தெரியல வேலை தெரியாது என்ன செய்யறது தெரியல ஆனா அந்த மனுஷன்கிட்ட ஒரு காரியம் இருந்துச்சு விட்டுட்டு தானே போன அந்த ஆறு மாசம் நீ பண்ண வேலையை நான் பார்த்துருக்குறேன் பார்த்ததை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சாரு கொஞ்சம் கை காலெல்லாம் அடி அடிலாம் படம் காயம் படம் கவனப்படலை செஞ்சு பார்த்தாரு இருக்குள்ளே அந்த நண்பர் போய் சொல்லிட்டாரு ஊர் ஃபுல்லா அவனுக்கு வேலை தெரியாதுங்க அவன் வேஸ்ட்டுங்க இன்னொரு மூடிடுவாங்க நாள் சொன்னாரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த கூட இருந்தவர் செய்ததை விட இவர் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சார் ஏன் தெரியுமா இது அவருடைய அவருக்கு சேர்ந்து வேலை செய்யும் எல்லாம் செய்யும் செய்ய ஆரம்பித்தார் ஒரு நாள் வந்தது பிசினஸ் கத்தர ஆசிர்வதித்தார் பெருசா மாறிச்சு போனவர் இன்னும் ரோட்ல தான் சுத்திட்டு இருக்கிறார் இன்னும் அதே மாதிரி பேசிட்டு அது முடியாதுங்க நான் தான் இப்ப என்ன பேசிட்டு இருக்க தெரியுமா நல்ல பெருசா வந்துட்டான் யார் காரணம் நம்ம ஆரம்பிச்சு விட்டது தான் நம்மளால தான் அப்படின்னு பேசிட்டு இருப்பான் எதுக்கு சொல்றேன் தெரியுமா பல அகிதாப்புகள் வருவார்கள் ஆலோசனை கொடுப்பார்கள் அவர்கள் வருகிற போது நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் போகிற போது விட்டுறணும் தயங்கி நிக்காதீங்க கலங்கி நிக்காதீங்க என்ன பயம் ஏது செய்வேன் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு ஒருத்தர் மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறார் உண்மையில் கண் வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அந்த ஆலோசனை தான் கடைசி வரைக்கும் ஆலோசனை அந்த ஆலோசனை தான் முடிவு பரியந்தும் ஆலோசனை இந்த ஆலோ மனுஷ ஆலோசனை தேவை தேவை இல்லைன்னு சொல்லல அது ஒரு நாள் உனக்கு விரோதமா எழும்பும் போது கலங்கி நிக்காதீங்க தேங்கி நிக்காதீங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு எல்லாம் போச்சு அவ்வளவுதான் இல்லவே இல்ல அவன் போனானா அகிதாப்பில விட ஆலோசனை கொடுக்கிற தேவன் ஒருத்தர் எனக்கு நிக்கிறார் அவர் அனுப்பின ஆளு அகிதாப்பிலுக்கு பார்த்தா வேற ஆளை அனுப்பி விடுவார் வேற ஒருத்தர் வருவான் இவனுக்கு அப்பனை அனுப்பி விடுவாரு இவனை விட பெரிய ஆள ஒருத்தர் அனுப்பி விடுவாரு நீ மட்டும் சோர்ந்து போகவே போகாது எந்த ஒரு காரணத்துக்கும் பயப்படவே போடாதீங்க தைரியமா சொல்லுங்க அகிதாப்பல் போனா போகட்டும் கத்தர் என்னோடு கூட இருக்கிறார் அகிதா பெண் செத்து பவா கர்த்தர் ஜீவனோடு கொடு இருப்பார் அலையலூயா